ஏன் என்றால் உ தேர்தல்ணையம் சரி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனைத்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்புல இருந்து நீக்கப்பட்டதா கட்சியில கிடையாது அண்ணா திமுக எங்க தரப்புதான் அண்ணா திமுகம் நீ இந்த ஒன்னா போச்சு ரெண்டா போச்சு மூணா போச்சு அதெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலம் ஒரு சதவ வாக்கு கூடுதலா பெற்று இருக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அணத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலம் ஒரு சதவ வாக்கு அதிகம் பெற்று கூட்டணி பலம் குறைவாக இருக்கின்ற அந்த அதிக வாக்குகளை பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால் இந்த ஊடகமும் பத்திரிகையும் அருள்ந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன் இனி இவர் இருக்கிறார் அவர் உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீ வேணுமேனே பரபரப்பால் செய்தி வருவதற்காக இந்த கேள்வி கேட்கறீங்க அவர் அவர் பேசுறதுக்கு நான் பதில் சொல்ல முடியுமா சட்ட நீதி என்ன இருக்குது சட்ட நீதி என்ன இருக்கு உங்களுக்கு தெரியும்ல அண்ணா திமுக என்பது எங்க தரப்புல இருக்குது அண்ணா திமுக எல்லா அதிகாரங்களும் நாங்க பெற்று ஒரு தேர்தலையும் நாங்க சந்திச்சிட்டோம் அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க சார் அப்ப வந்து பத்தொன்பது தொகுதியில போட்டிட்டு பத்தொன்பது இருபது சதவீதம் வந்து அழைச்சிருந்தாங்க இப்ப முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க ஆனா ஒரு சதவீதம் தான் அதிகம் ஆனா எத்தனை கூட்டம் நீங்க ஒட்டுக்க இருந்தது அண்ணா திமுக பாரத் கட்சி ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி

அரசியல் வாரிசு கிடையாத ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் யார் திரு கருணாநிதி அவருடைய மகன் உதயநிதி யார் திரு கருணாநிதியுடைய பேரன் ஸ்டாலின் மகன் வாரிசு அரசியல் அதே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் மக்கள் என மன்னர் பரம்பரை போல் ஆகிவிட்டது ஆட்சி அதிகாரம் ஒரு குடும்பத்திலே சிக்கி தமிழகம் சின்ன புண்ணம் ஆவதற்கு மக்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன் கருதுகிறேன் வாரிசு அரசியல்கள் கிடையாது கருத்து பேசிட்டு இருக்கிறேன் நான் தான் உங்ககிட்ட வந்து தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்குறேன் என்ன எந்த என்னுடைய சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டதுக்கெல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா வெவ்வேறு பேர் தப்பு பண்றாங்க அதே தப்பு இவர்களும் பண்ணுவாங்களா ஒருவர் தப்பு பண்றாங்கன்னா மற்றவர்களும் அதே தப்பு பண்ணலாமா இவர்கள் முன்னாடி என்ன சொன்னாங்க திரு நேரு அவர்கள் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ராஜீவ் காந்தி அவர்கள் வருகின்ற பொழுதெல்லாம் திரு கருணாநிதி என்ன சொன்னார் குடும்ப ஆட்சி நடக்குன்னு சொன்னார்ல வாரிசு வாரிசரிசியல் நடக்குன்னு சொன்னார் இல்ல இப்ப திமுகவுல அப்படித்தான் நடக்குது